தலைவர் கலைஞர் அவர்களை பத்திரிகை நிருபர்கள் ஒரு முறை சந்திச்சு உங்க ஸ்டாலினை பத்தி ஒரு வார்த்தை சொல்லுங்கன்னு கேட்டப்போ சொன்னாரு, எனக்கு ஸ்டாலினிடத்துல பிடிச்சது உழைப்பு, உழைப்பு, உழைப்புன்னாரு. அவரை விட வேற ஏதாவது எனக்கு சர்டிபிகேட் தேவையா?
ஏன் நரேந்திர மோடி மேல திமுகவுக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கு இவ்வளவு கோபம்? முந்தா நாள் கூட மாம்பழ கூட்டத்தில் நான் சொன்னேன், ஒரு வங்கியினுடைய ஏடிஎம் கொள்ளையடிக்க நினைக்கிறவன் அந்த ஏடிஎம் கொள்ளையடிக்க நினைக்கிறவனுடைய முதல் டார்கெட் ஏடிஎம் வாட்ச்மேனை அடிப்பான். அவனுக்கும் வாட்ச்மேனுக்கு சம்பந்தமே இல்லை, அவன் யாரோ இவன் யாரோ, இவன் நோக்கம் ஏடிஎம் தான். ஆனால் அதை காப்பாற்றி வைத்துக் கொண்டிருக்கிறவாறு அந்த வாட்ச்மேன் ராத்திரி பகலும் அது காவல் இருக்கிறான். இவனை அழித்தால் தான் ஏடிஎம் தொட முடியும். அது மாதிரி இந்த தேசம் என்கிற ஏடிஎம் பொக்கிஷத்தினுடைய வாட்ச்மேனாக இருப்பவர் நரேந்திர மோடி. அதனால அவரை குறிவைக்கிறான். புரியுதா உங்களுக்கு? யாரையாவது ஒரு இலக்கு, ஒரு சமூகத்துல இலக்கு வச்சு வேலை செஞ்சான்னா அவங்களால அந்த சமுதாயத்துக்கு நல்லது நடக்குது, அதனால அவங்கள ரீப்ளேஸ் பண்ண நினைக்கிறான்னு அர்த்தம். அவங்கள அவமானப்படுத்துறது, கொச்சப்படுத்துறது, விமர்சனப்படுத்துறது, அவங்களுடைய முறையில குறைக்கிறது, இப்படி செய்வதன் மூலமாக அந்த சமுதாயத்தை கபலீகரம் பண்ணிடலாம், இல்லாம பண்ணிடலாம். அவுரங்கசீப்பும் அலாவுதீன் கில்ஜியாலையுமே முடியலடா, உன்னால என்னடா முடிய போகுது? எத்தனை படையெடுப்பு பார்த்தோம், எவ்வளவு தியாகம் பண்ணோம். எங்கள் சகோதரிகள் மாத்திரம் எத்தனை ஆயிரம் பேர் அப்படியே தீயில இறங்கி அக்னியில இறங்கி செத்து போயிருப்பா. அவர்களது ஒவ்வொரு ஆன்மாவும் சாபமிடும். ஒவ்வொரு உயிர் தியாகியினுடைய ரத்தமும் கூட இன்னைக்கும் இந்த மண்ணில புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கிறது என்பதை காண்பிக்கும். இதையெல்லாம் பொறுத்து கொண்டு போவதல்ல. நாம் ஒன்றும் மத வெறியர்கள் அல்ல. என் மதத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பது வெறி அல்ல, வீரியம். மதங்களுக்கிடையே ஒற்றுமை வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். எல்லா மதங்களையும் சமமாக பாவிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஒருவன் இந்துவோ முஸ்லீமோ கிறிஸ்தவனோ அவன் இந்திய தாயின் புதல்வன் என்று நினைக்கிற அமைப்புகள் நமது அமைப்புகள். நீ தான் பாரபட்சம் பார்க்கிற, பிரிச்சு பார்க்கிற, வேற வேறையா சொல்ற. இந்த பிரிவினைவாதம் முன்னால் வந்தது, ஆட்சியாளர்களால் வந்தது, திமுக மாதிரியான விஷ சக்திகளால வந்தது. இது எப்போது இதை புரிந்து கொள்கிறானோ அப்போது ஒரு விடிவு காலம் நம்ம கிடைக்கத்தான் செய்யும். நிச்சயம் நடக்கும். அதை நோக்கி தான் நாம் போய்கொண்டிருக்கிறோம். நமது பயணம் அதை நோக்கி போகட்டும். இறுதி வெற்றி என்பது நமக்கு தான் இருக்கும். யாராவது ஒரு 100 வருஷத்துக்கு முன்னால அயோத்தியில ராமனுக்கு மகத்தான ஆலயம் அமைக்க முடியும்னு சொல்லியிருந்தா பைத்தியக்காரன்னு சொல்லி சிரிச்சிருப்பான். இன்னைக்கு நடந்து விட்ட கனவு அது நடந்திருக்கிறது.
நடந்திருக்கு. அயோத்தியில ராமர் கோயில் வரும்னு யாராலையும் நினைச்சு கூட பார்த்திருக்க முடியாது. விஸ்வ இந்து பரிஷத் 87, 88 அந்த இயக்கத்தை கையில் எடுத்த போது அப்பெல்லாம் எங்களுக்கு உணர்வு பூர்வமாக அதோட இணைஞ்சிருந்தோம். அவ்வளவு வேலை செஞ்சோம். அப்பையும் கருணாநிதி தான் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ராம ஜென்ம பூமிக்கு. உத்தரப்பிரதேசத்தில் முலாயம் சிங் யாதவ் முதலமைச்சர், தமிழ்நாட்டில் கருணாநிதி முதலமைச்சர். ரெண்டு பேருமே ராமர் கோயிலுக்கு எதிராக இருந்தாங்க. உத்தரப்பிரதேசத்துல முலாயம் சிங் யாதவனுடைய ட்ரேஸே இல்லாம அந்த கட்சியே அழிஞ்சு போச்சு. இன்னைக்கு பிஜேபி யோகி ஆதித்யநாத் இருக்கிறார். தமிழ்நாட்டிலையும் திமுகவோட ட்ரேஸே இருக்காதுங்க. மிக விரைவில் இங்கே தேசியவாத ஆட்சி, பிஜேபி ஆட்சி வரும், நிச்சயம் வரும். நேற்று வரைக்கும் கலைஞர் வாழ்க ஸ்டாலின் வாழ்கன்னு தான் தூங்க போயிருப்பான். என்ன ரசவாதமோ என்ன நடந்ததோ தெரியாது. காலையில எந்திரிக்கிறப்ப பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லிட்டு எந்திரிப்பான். தமிழ்நாடு ஆன்மீக பூமி. தமிழ்நாடு ஆழ்வார்களும் நாயன்மார்களும் தங்கள் ஆன்மீகத்தால் உழுதெடுத்த பூமி. பசும்பொன் தேவர் மாதிரி தேசியத்தையும் தெய்வீகத்தையும் போற்றிய மகான்கள் வாழ்ந்த பூமி. வ.உ. சிதம்பரம் பிள்ளையும் கட்டபொம்மனும் மருது சகோதரர்களும் வாழ்ந்த பூமி. இவங்கெல்லாம் தேசியத்துக்காக, சுதந்திரத்துக்காக, இந்து தர்மத்துக்காக வாழ்ந்தாங்க. ஒரு காளையார் கோவிலை நான் குண்டு வைத்து தகர்ப்பேன், பீரங்கினால தகர்ப்பேன்னு சொன்னதுனால மருதுபாண்டியர்கள் சரணடைஞ்சாங்க. அவங்கள தூக்குல போட முடிஞ்சது. கோவிலை காப்பாற்றுவதற்கு என்ன தியாகம் செஞ்சிருக்காங்க நமது மன்னர்கள். இந்த தேசத்தை காப்பாற்றுவதற்கு என்ன தியாகம் செய்த மன்னர்கள் வாழ்ந்த பரம்பரை நாம. திமுக எல்லாம் நமக்கு ஜுஜுபி. இன்னைக்கு ஹிந்து ஒற்றுமையை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஹிந்து ஒற்றுமை வர வேண்டும் என்றால் முதல்ல ஹிந்து உணர்வு வரணும். உணர்வு இருந்தா தான் ஒற்றுமையே வரும். ஹிந்துவுக்கு உணர்வு இல்லை என்று சொல்லவே முடியாது. இந்துவுக்கும் உணர்வு இருக்கு. உப்பு போட்டு திங்கிறவன் தான் இந்து. தன் ஊரை பற்றி யாராவது குறை சொன்னா கோபம் கொப்பளித்து கொண்டு வருகிறது. நங்கநல்லூர்காரெல்லாம் சரியில்லைன்னு யாராவது சொல்லிவிட்டான்னு வச்சுங்க, கோபம் கொப்பளித்து கொண்டு வருகிறது. தான் சார்ந்த ஜாதியை பற்றி யாராவது சொல்லிவிட்டா, குறை சொல்லிவிட்டா அவ்வளவுதான், கோபம் கொப்பளித்துரும். என்ன வேணாலும் பார், ரெண்டுல ஒண்ணு பார். என் வீட்டை குறை சொல்லுகிறான், கோபம் வருகிறது. என் குடும்ப உறுப்பினர்களை பற்றி குறை சொல்லிட்டான், கோபம் வருது. நம்ம சகோதரிகள்லாம் யாராவது வீட்டுக்காரரை வீட்டுக்குள்ள படுத்தி வைப்பாங்க, அது வேற. வெளியில யாராவது வீட்டுக்காரரை குறை சொல்லிட்டா விட மாட்டாங்க. என் புருஷனையா குறை சொன்ன ஒண்ணு ரெண்டுல ஒண்ணு பண்ணிடுறேன் பார். கோபம் வருது இல்ல? உணர்வு இருக்கிறதுனால தான் அந்த கோபம் வருது. கலைஞர் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால பூம்புகார்னு ஒரு சினிமாவுக்கு கதவசம் எழுதினார். உங்களுக்கு தெரியும். விஜயகுமாரின்னு ஒரு நடிகை இருந்தாங்க. அந்த அம்மா தான் அதுல கண்ணகியா நடிச்சாங்க. அந்த படம் வந்து முடிச்ச உடனே சிலப்பதிகாரத்தை பத்தின படம் கோவலன் கண்ணகி.
தமிழ்நாட்டில் இருக்கிற விஸ்வகர்மா சமுதாயத்தை சார்ந்தவங்க எல்லாம் கலைஞருக்கு ஒரு பாராட்டு கடிதம் எழுதினாங்க. ஏன் பாராட்டு கடிதம் எழுதணும்? அந்த கதையில பூம்புகார் படத்துல அந்த கண்ணகியினுடைய கால் சிலம்பை ஒரு அமைச்சன் மாற்றி எடுத்து வைத்து விடுகிறார். கால் சிலம்பை திருடியவர் அமைச்சர். மறுநாள் பாண்டியன் நெடுஞ்செழியன் அதை கோவலன் திருடியதாக புரிந்து கொண்டு மரண தண்டனை விதித்து விடுகிறான். இப்படிதான் பூம்புகார் கதை வருது. ஆனால் சிலப்பதிகார கதை நீங்க நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. சிலப்பதிகாரத்தில் என்ன வருகிறதுன்னா, அந்த கால் சிலம்பை மாற்றி அதை திருடியவர் ஒரு பொற்கொல்லர். ஒரு பொற்கொல்லர் திருடியதாகத்தான் இளங்கோவடிகள் கதையில இருக்கும் சிலப்பதிகாரத்துல. கலைஞர் அதை ஒரு அமைச்சர் திருடியதாக மாத்திருப்பார். மந்திரியானா அவன் திருடத்தான் செய்வான்னு முத முதல்ல சொன்னதே கருணாநிதி தான். பாருங்க எவ்வளவு தீர்க்க தரிசி பாருங்க. என்னைய மந்திரியாக்குனால் நான் திருடுவேண்டான்னு அந்த படத்திலேயே சொல்லிட்டு போயிருக்கிறார். அது தெரியாம நாமெல்லாம் அதிமுக காரனுக்கு ஓட்டு போட்டிருக்கோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அன்னைக்கு 2000 வருஷத்துக்கு முன்னால சிலப்பதிகார கதை வேற. இன்னைக்கு திருடுறவன் மந்திரி தானே, அதனால மந்திரி திருடினதா காமிச்சிருக்காரு.
மக்களை ஏமாற்றி வாக்குகளை ஜேப்படி பண்றது திமுகவுக்கு கை வந்த கலை. ஏன்னா 67 இவங்க முதல்ல எப்படி ஆட்சிக்கு வந்தாங்க? CN Annadurai சொன்னாரு, நாங்க ஆட்சிக்கு வந்தா ரூபாய்க்கு 3 படி அரிசி போடும். எங்க ஊருக்கு பெரியவர் பக்தாவச்சலம் வந்திருந்தார் 67 தேர்தல் பிரச்சாரம். அவரு காரைக்குடி காந்தி திடல்ல தான் கூட்டம். அவர் சொல்றாரு, முத அடி உழவுக்கு இவ்வளவு ரூபாய் செலவு, அதுக்கப்புறம் அடி உரம் போட, அப்புறம் உழ நாத்தங்காலுக்கு, அப்புறம் நாத்து நடுறவங்களுக்கு, அப்புறம் மேல் உரத்துக்கு, அப்புறம் களை புடுங்க, அதுக்கப்புறம் கடைசியில் அறுவடை. இவ்வளவு செலவாகும். ஒரு ஏக்கருக்கு இவ்வளவு மூட்டை விளையும். அதிகபட்சம் 40 மூட்டை, அதுக்கு மேல விளையாது. நான் ஃபார்மரும் இல்லை, பிரசன்ட் ஃபார்மர், பிராக்டிசிங் ஃபார்மர். இன்னைக்கும் கறவைக்காரர் வரலைன்னா 10 மாடு நானே கறப்பேன். எங்க ஊர்ல பெரிய கோனார் யாரு? H. ராஜா தான். ரூபாய்க்கு 3 படி போடுவேன்னாரு. என்ன நினைச்சாரு? சும்மா அடிச்சு விடுது. எப்படி அந்த அம்மா சென்னை மேயர், அவங்க பேர் என்ன பாவம், பிரியா. இந்த பக்கத்துல உட்கார்ந்து நம்ம அல்லோலியா பாபு, அந்த அம்மா பேட்டி கொடுக்குது, நான் நடக்காது பேசவே மாட்டேன், நடந்ததை சொல்றது நீங்க கொஞ்சம் அப்படியே நினைவுல வச்சுக்கிற மாதிரியா ரசிக்கிற மாதிரியா சொல்றது, அவ்வளவுதான் என் வேலை. அப்ப இந்த அல்லோலியா பாபு சொல்றாரு, அச்சு விடு அச்சு விடு சொன்னாரா இல்லையா? டிவியில எல்லாரும் பார்த்தோம், அச்சு விடு, அது அண்ணா துறையிட்ட கத்துண்டது தேர்தல்ல, அச்சு விடு 3 படி. இத பக்தவச்சலம் எதிர்த்த உடனே மறுநாள் திமுக காரன் எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு அனௌன்ஸ்மெண்ட், 10 லட்சத்துக்கு அண்ணா பதில் சொல்லுவாருன்ட்டான். சரி, அண்ணாதுரை பதில் என்ன சொல்றாருன்னு கேட்போமே. ஏன்னா பக்தவச்சலம் பேசினதை கேட்டோம், இப்போ அண்ணாதுரை என்ன சொல்றாருன்னு கேட்போம். அண்ணாதுரை சொன்னாரு, சிரிக்கப்படாத இடையில, எனக்கு திருமணம் செய்து வையுங்கள், ஓராண்டிலே அழகிய ஆண்மகவை பெற்றுத் தருகிறேன் என்று சொன்னால் எனக்கு திருமணமே செய்து வைக்காமல் பெரியவர் பக்தவச்சலம் என்னால் குழந்தை பெற்க முடியாதுன்னு சொல்லலாமான்னு அண்ணாதுரை கேட்டார். ஆமா, அண்ணாதுரை குழந்தை உண்ட. இந்த மாதிரி அண்ணாதுரை பேசுனது எழுத்தா போல உட்கார்ந்து கைதட்டின முட்டாள்கள் அவன் தான் திராவிடியன் ஸ்டாக். திராவிடியன் ஸ்டாக்னா என்ன? முட்டாள்கள் கூட்டம். இது H. ராஜா சொல்லல, அதே காந்தி திடல்ல 2 வருஷம் கழிச்சு 69ல வந்து ஈவேரா சொல்றாரு, எனக்கு முட்டா பசங்க தான் வேணும். உடனே எழுத்தாப்பு இருக்கிற எல்லா முட்டா பயலும் கை தட்டுறான். அவர் சமயத்துல கூடவே நாய்க்குட்டியும் கூட்டு வருவார். எனக்கு நாயும் ஒண்ணு நீயும் ஒண்ணுங்கிறாரு, எல்லா நாயும் கை தட்டுறது. அவை திராவிடியன் ஸ்டாக்னா இப்ப என்னன்னு தெரியுதா? ஆனா என்ன ஆச்சு, சும்மா அடிச்சு விட்டார் அண்ணாதுரை, ஆனா ஆட்சிக்கு வந்துட்டார். உடனே பாருங்க, இவங்க தமிழை வச்சு விளையாடுற விளையாட்டு, 3 படி லட்சியம் 1 படி நிச்சயம். போச்சா? ஒரு வரியில சொன்ன வாக்குறுதி என்ன ஆயிருச்சு? 3ல 1 குறைஞ்சிருச்சு. 3 படி லட்சியம், 1 படி நிச்சயம். சரி, அந்த ஒரு படியாவது இந்த திமுக திருட்டு பசங்க போட்டாங்களா சொல்லுங்க? அன்னிலிருந்து மக்களை ஏமாற்றுவது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாடிக்கை. அதைத்தான் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க நண்பர்களே. அதுக்கப்புறம் இந்த ஆட்சியை பற்றி நேற்றுக்கு விக்கிரவாண்டியிலேருந்து வரேன். நேற்று பொதுக்கூட்டம் எங்க? விக்கிரவாண்டி தொகுதியில. விக்கிரவாண்டின்னு உடனே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? விஷச்சாராய சாவு.
68 பேரை கொலை பண்ணின ஆட்சி இந்த ஆட்சிங்கிறேன் நான். Government of murderers. ஆமா, பார்லிமெண்ட்ல கண்டனூர் சிதம்பரம் என்ன சொல்றாரு? We demand, we demand, we demand, we demand, we demand 5 வாட்டி டிமாண்ட் பண்ணாரா? சிதம்பரம் பேசினது கேட்டோமா? அதுல வி டிமாண்ட்ல என்ன ஒரு டிமாண்ட் சொல்றாரு? நீட்டு தேர்வை ரத்து பண்ணணும். ஆமா, நீட்டு தேர்வை கொண்டு வந்தது யாரு? 2010ல அந்த பில்ல முன்மொழிஞ்சதை யார் தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நாமக்கல் எம்பி யார் அவரு? காந்தி. அதுதான் எனக்கு கொஞ்சம் குழப்பம், காந்தி செல்வனா காந்தி ராஜனான். ஏன்னா இப்ப எங்க அக்கா குண்டாசுல போட்டிருந்த ஒரு காந்தி மந்திரியா இருக்கானே, ஐயோ எம்ஆர் காந்தி நம்ம எம்எல்ஏ, ஒரு ஆள் மந்திரியா இருக்கான் தெரியுமா? அந்த ஆள் பேரும் காந்தி, அதனால குழப்பம். சரி, நமக்கு நாமக்கல்ல சேர்ந்த மத்திய அமைச்சரா இருந்த திமுக காரர் காந்திராஜன், அவர் தான் நீட்டு மசோதாவே கொண்டு வந்தது. கத்தி எடுத்து கொடுக்கல திமுக காரன், கொலையே பண்ணது திமுக தான். கோ அக்யூஸ்ட் இல்ல, நீட்டை பொறுத்த வரைக்கும் மெயின் அக்யூஸ்டே டிஎம்கே தான், அவங்க கொண்டது தான்.